தனுஷின் இட்லி கடை படத்தை பார்க்க தூண்டும் ஐந்து முக்கிய காரணங்கள் என்ன தெரியுமா? நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் தனுஷ் இயக்கி நடித்து உள்ள திரைப்படம் இட்லி கடை. ரசிகர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இத்திரைப்படம் ஆயுத பூஜையை முன்னிட்டு இன்று வெளியாகியுள்ளது. பண்டிகை காலம் என்பதாலும் தொடர் விடுமுறை என்பதாலும் படத்தின் முன்பதிவு அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் டிக்கெட் முன்பதிவு சாதனைகள் படத்தின் வெற்றிக்கு உறுதியான அடித்தளத்தை அமைத்துள்ளன. கிராமத்து கதை அம்சத்தை கொண்ட இட்லி கடை திரைப்படத்தில் ஏன் திரையரங்குகளில் பார்க்க வேண்டும் என்பதற்கான ஐந்து காரணத்தை இந்த செய்தியில் பார்க்கலாம். இட்லி கடை திரைப்படம் மூலம் தனுஷின் தனித்துவமான இயக்கத்தையும் நடிப்பையும் ஒரே நேரத்தில் காண ஒரு பொன்னான வாய்ப்பு. இயக்கம் மற்றும் நடிப்பு இரண்டும் இணைந்து ஒரு புதிய சவாலாக மாறி இப்படத்தை யதார்த்தமாகவும் பார்வைக்கு வசீகரமானதாகவும் மாற்றியுள்ளது. ராயன் படத்திற்கு பிறகு தனுஷ் இயக்கி நடிக்கும் இப்படத்தில் தனது வெற்றி பயணத்தை தொடர்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனுஷின் நகைச்சுவை உணர்வு மற்றும் உணர்வுபூர்வமான நடிப்பை ரசிகர்கள் ஒரே படத்தில் அனுபவிக்க இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக அமைந்துள்ளது. அதே போல இப்படத்தில் நடிகை நித்யா மேனன் மெர்சல், தலைவன் தலைவி போன்ற வெற்றி படங்களுக்கு பிறகு கிராமப்புற கதைக்களத்துடன் புதிய தோற்றத்தில் வருகிறார். அவரது மாடர்ன் மற்றும் இயல்பான நடிப்பு கிராம வாழ்க்கையின் நிழல்களையும் மகிழ்ச்சியையும் அழகாக வெளிப்படுத்துகிறது. இது அவரது நடிப்பு திறனில் ஒரு புதிய பரிணாமத்தை பார்க்கலாம். தேசிய விருது பெற்ற திருச்சிற்றம்பலம் படத்திற்கு பிறகு நித்யா மேனனும் தனுஷும் மீண்டும் இந்த படத்தில் இணைவது இந்த படத்தின் மற்றொரு சிறப்பு. படத்தின் வில்லனாக அருண் விஜய் நடிக்கிறார். அவருடைய தங்கு தடையற்ற நடிப்பு கதையின் படத்தையும் த்ரில்லர் அம்சத்தையும் மேலும் கூட்டுகிறது. அருண் விஜய் ஒரு வெற்றி நாயகனாக இருந்த போதிலும் இட்லி கடை படத்தில் கதையால் ஈர்க்கப்பட்டு இந்த படத்தின் நெகட்டிவ் கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கிறார். என்னை அறிந்தால் படத்தில் அவரது வில்லன் கதாபாத்திரம் பெற்ற வெற்றியைப் போல இட்லி கடை படத்திலும் தனது வலுவான நடிப்பை வெளிப்படுத்துவார் என்பதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அதே போல படத்திற்கு கூடுதல் பலமாக ராஜ்கிரண், சத்யராஜ், பிரகாஷ்ராஜ் போன்ற மூத்த நட்சத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஒவ்வொரு கதாபாத்திரமும் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக அமைந்துள்ளது. இந்த மூவரில் யார் அதிகம் ரசிகர்களை கவர்வார்கள் என்பதை திரையில் காண்பதற்காக ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர். ஜி வி பிரகாஷ்குமாரின் இசை படத்தின் உணர்ச்சிகளை சிறப்பாக வெளிப்படுத்துகிறது. அவரது இசை கதையின் உணர்ச்சிபூர்வமான தருணங்களையும் பல்வேறு சூழல்களையும் சிறப்பாக மேம்படுத்துகிறது. தனுஷுடன் ஆடுகளம், மயக்கம் என்ன, அசுரன் போன்ற வெற்றி படங்களில் ஜி வி பிரகாஷ்குமார் இதற்கு முன்பு இணைந்து பணியாற்றியுள்ளார். இந்த வெற்றி கூட்டணி மீண்டும் ஒருமுறை ரசிகர்களை கவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது இசையை திரையரங்குகளிலும் இசை வெளியீட்டுகளிலும் அனுபவிக்க ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். மொத்தத்தில் இட்லி கடை படம் தனுஷ் ரசிகர்களும் குடும்பத்தோடு சிரித்து ரசிக்க விரும்புவோருக்கும் ஒரு நல்ல அனுபவத்தை தரும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.